பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை நான் சந்திப்பதில் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். மழை தூறல் ஆ, இன்னும் பெய்து கொண்டிருப்பதனால பைபிளை நாம் வாசிக்க முடியாது. அன்பானவர்களே, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே மகிமையிலே நிறைவாக்குவாராக என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய குறைவுகளை அஹ், போக்கிக் கொள்வதற்கு பலவிதமான முயற்சிகளை நாம் செய்வதுண்டு. சில நேரத்துல நம்முடைய குறைவுகளை மனுஷரிடத்துல நாம் சொல்லுவதுண்டு. அன்பானவர்களே, குறை தீர்ப்பதற்கு நம்ம என்னெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ எல்லா முயற்சிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், என்னுடைய குறைகள் தீர வேண்டும், என்னுடைய குறைவுகள் தீர வேண்டும் என்று சொல்லி நாம் நம்முடைய குறைவுகளை போக்கிக் கொள்வதற்கு, தீர்த்து கொள்வதற்கு பல முயற்சிகளை நாம் செய்வதுண்டு. ஆனால் நம்முடைய குறைவுகளை தீர்க்கப்படுகிறதான இடம், நம்முடைய குறைவுகள் தீர்க்கப்படுகிறதான ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. நம்முடைய குறைவுகளை தீர்க்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் குறைவுகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே தேவன் நிறைவாக்குவார் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய குறைவுகள், நீங்கள் எந்த விஷயத்துல நீங்கள் குறைவுள்ளவர்களா இருக்கிறீர்கள், உங்கள் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் குறைவுகளை நான் நிறைவாக்குவேன், என்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நான் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கிக் கொள்ள, நம்முடைய குறைவுகளை சொல் நம்முடைய குறைகளை சொல்வதற்கு வேறு யாரிடத்திலும் நாம் செல்ல தேவையில்லை. அன்பானவர், நாம் வேற எங்கேயும் பயா- ப- போய் பிரயாசப்பட தேவையில்லை. நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய பாதத்திற்குள்ளே நாம் வரும் பொழுது, அவருடைய பாதத்திடத்தில் நாம் வரும் பொழுது நம்முடைய குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய எல்லா விதமான சமாதான குறைச்சல்கள், அன்பானவர்கள், நாம் எதெல்லாம் வந்து நமக்கு குறைவா இருக்குன்னு சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனவே குறைவுகளை நிறைவாக்குற தேவனிடத்துல நாம் வருவோமா? நம்முடைய குறைவுகளை சொல்லுவோமா? அவருடைய பாதத்துல நம்முடைய குறைவுகளை நாம் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விடுவோம். அவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விடுவோம். அவர் நம்மை நிறைவுள்ளவர்களாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர், இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே மகிமையிலே நிறைவாக்குவாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த விஷயத்தில் குறைவோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, என்னுடைய குறைகள் இது இருக்குன்னு சொல்லி கதறிக்கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகள் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.